அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், நீங்கள் நினைத்தது உடனடியாக நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடனை தீர்ப்பதற்குரிய நாள், முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபாடு செய்கிறோம், தீபங்கள் ஏற்றுறோம். ஆனால் நம்ம கேட்ட விஷயம் நடந்திருக்குதா? நம்ம வேண்டிக்கிட்டதை முருகப்பெருமான் நிறைவேற்றிருக்கிறாரா? இப்படி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். ஒரு சிலருக்கு நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு நடக்காமல் போயிருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை நினைத்து ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, அது அனைத்தையும் முருகப்பெருமான் நொடி பொழுதில் தீர்த்து வச்சிடுவார். நம்ம எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் ரொம்ப சீக்கிரமாக எளிதாக கிடச்சிறது கிடையாது. எல்லாத்துக்குமே நம்ம போராடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும்னு கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் கிடையாது, அத்தனையும் போயிட்டு வந்துட்டோமா. ஆனால் எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான பதிவு தாங்க. இதில் நீங்கள் வீட்டிலேயே இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். கோயிலுக்கு போய் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா ஏற்றிக்கலாம். வீட்டிலே இந்த தீபத்தை ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களால கோவிலெல்லாம் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு நேரம் இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப எளிமையாக வீடுகள்லேயே இந்த தீபத்தை நம்ம ஏற்றிக்கலாம். முதல்ல முருகனை வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய சோதனைகள்லையா வரும். ஏன் அப்படி வருது? முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கர்ம வினை தீரும். நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினையின் பலனாகத்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்ருக்கோம். அப்போ அந்த கர்ம வினை குறைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு லைஃப்பில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருமே. அப்போ அந்த கெட்ட சக்தியெல்லாம் என்ன பண்ணும்? முருகனை வழிபாடு செய்ய விடாமல் தடுக்கும். அதை மீறி முருகன் மேல் உள்ள பக்தியினால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனையாக உங்களை விட்டு போகும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் அந்த செவ்வாய்க்கிழமை இத்தனை கிழமை இருக்குதே, ஏன் அந்த செவ்வாய்க்கிழமையை மட்டும் முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக சொல்கிறாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்குரிய நாள் இல்லையா? இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அப்போ அந்த கிரகத்துக்குரிய அதிபதியை அந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் முருகப்பெருமானுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் என்ன கொடுப்பார்? அவர் வந்து பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு கட்டணும், ஒரு மனை வாங்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வந்து ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க, அதில் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் காட்டினீங்கன்னா சொல்லுவாங்க செவ்வாய் சரியில்லை அப்படின்னு. இப்போ என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு இந்த சூட்சமான ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சொந்த வீடு வேணும், சொந்த மனம் வேணும், நல்ல வேலை வேண்டும், நல்ல குடும்ப வாழ்க்கை அமையணும், நல்ல குழந்தை வரம் வேண்டும், இது எல்லாமே நம்மளுக்கு வேணும்னா முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு வேணும். அப்போ முருகப்பெருமானை எப்படி நம்ம வழிபாடு செஞ்சு இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் எப்போதும் சொல்கிறதா, செவ்வரளி மலர்கள் கிடைத்தா வச்சுக்கோங்க, கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. இப்போ தீபம் ஏற்றணும். இதில் தான் சூட்சமமே இருக்குது. செவ்வாய்க்கிழமையில நிறைய தீபங்கள் ஏற்ற சொல்லுவாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றணும், துவரம்பருப்பு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு. நானே வந்து இந்த சஷ்டியில் ரொம்ப முக்கியமாக அந்த சட்கோண தீபம் ஏற்றுவது தான் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த சட்கோண தீபத்தோடு சேர்த்து ஒரு சூட்சமமான ஒரு தீபத்தையும் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 6 வெற்றிலை வச்சுக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலை காம்பு நுனி முழுதாக இருக்கக்கூடிய வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. கிளியல் இல்லாமல், அழுகல் இல்லாமல். ஏன்னா இது நம்ம பரிகாரத்துக்காக ஏற்றக்கூடிய தீபம். அப்போ அதில் எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் பொழுது தான் அதனோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கு, நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. முதல்ல வெற்றிலை, அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம், அதற்கு மேல் ஒரு மண் அகல் விளக்கு, அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. இதே மாதிரி 6 வெற்றிலையிலையும் 6 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கை வச்சு நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஆறுமுக பெருமானுக்காக நம்ம 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்றுவோம்.
நம் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வெற்றிலை. நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னா இதில் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சுத்திரியை பயன்படுத்தி ஏற்றிக்கலாம். நீங்கள் கடன் பிரச்சனைக்காக ஏற்றுறீங்க அப்படின்னா சிகப்பு நிறத்திரியை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சிகப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவர்கள் அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சுத்திரியவை பயன்படுத்திக்கலாம். சூட்சமான தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் வைக்கிறீங்களா, தேனும் தினையும் வச்சுக்கலாம், சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் பாயசம் வச்சுக்கலாம். எது உங்களால் முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் மிக விரைவிலேயே உங்களுக்கு நடக்கும். அதனால் கண்டிப்பாக சூட்சமமான இந்த ஒரு தீபத்தை முருகப்பெருமானுக்கு ஏற்றுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் முருகப்பெருமான் நொடி பொழுதில் உங்களுக்கு தீர்த்து வைப்பார். முருகனை மனமுருகி உள்ளன்போடு பக்தியோடு நாம் பிரார்த்தனை பண்ணணுன்னா முருகன் ஓடோடி வந்து நம்மளுக்கு உதவி செய்வார். அதனால் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏதோ சொல்கிறாங்க செய்வோம் அப்படிங்கிறதுக்காக இல்லாமல், முருகா உன்னை தான் நான் பிடிச்சிருக்கிறேன், நீ மட்டும்தான் எனக்கு உதவி பண்ண முடியும், வேற யாரும் எனக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு மனதார முருகன் காலை பிடிச்சி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமான் நல்லதே கொடுப்பார். உங்கள் லைஃப்லையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.